திருப்பாவை பாசுரம் 6. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பின காண். வரி வரியாக விளக்கம். புள்ளும் சிலம்பின காண். பறவைகள் எல்லாம் அதிகாலையில் கீச்சென்று பாடத் தொடங்குகின்றன. இயற்கையே விழித்தெழுந்தது என்பதை ஆண்டாள் குறிப்பிடுகிறார். புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம். பறவைகளின் தலைவன் கருடாழ்வார் இருக்கும் கோயிலில் பெருமாளின் வெண்சங்கு முழங்குகிறது. அந்த சங்கு ஓசை உலகையே எழுப்புகிறது. கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். ஆண்டாள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புகிறார். இவ்வளவு ஓசை கேட்டும் நீ இன்னும் விழிக்கவில்லையா என்று அழைக்கிறார். பேய்முலை நஞ்சுண்டு. கண்ணன் பூதனியின் விஷமுள்ள பாலை குடித்து அதை அழித்தான். அவன் வீரத்தை நினைவுபடுத்துகிறார். கள்ள சகடம் கலக்கலிய காலோச்சி. சகடாசுரனை தனது காலால் அடித்து அழித்தான். கண்ணனின் லீலைகளை ஆண்டாள் இங்கு கூறுகிறார். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. ஆதிசேஷனின் மேல் படுத்து உறங்கும் பரமாத்மாவை, நாராயணனை நினைவில் கொண்டு. உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி. அந்த பரமாத்மாவை தியானித்து முனிவர்களும் யோகிகளும் மெதுவாக எழுந்து ஜபம் செய்கின்றனர். என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த சங்கு ஓசை, பறவைகளின் கீச்சு, யோகிகளின் ஜபம் அனைத்தும் உள்ளத்தில் புகுந்து ஆனந்தம் தருகிறது. ஆண்டாள் தோழியை எழுப்பி கண்ணனை சேர்ந்து காணச் செல்ல அழைக்கிறார். சாரம்: இந்த பாசுரம் இயற்கையின் எழுச்சி, பக்தர்களின் தியானம், கண்ணனின் லீலைகள் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து பக்தர்களின் மனம் குளிரச் செய்யும் அழைப்பாக அமைந்துள்ளது. ஆண்டாள் தோழிகளை எழுப்பி நாம் அனைவரும் சேர்ந்து கண்ணனை காண செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.